விருச்சிக ராசிக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு எப்படி இருக்கும்?
ஒருவேளை இருக்குமோ?
என்ன ஒரு வேளை இருக்குமோ, ஒரு வேளை இருக்குமோ?
நல்ல யோகமான வருடமா இருக்க போது, திருமணம் கை கூட போது.
இந்த வருஷம் உங்களுக்கு கல்யாணம் ஆகிறதுக்கான வாய்ப்பு ஹண்ட்ரட் பர்சன்ட் இருக்கு.
எனக்கா? உனக்கு தான். ஐயோ ஐயோ, நான் என்ன செய்வேன்? யார்கிட்ட போய் சொல்லுவேன்? ராமா ஐயா.
கல்யாணம் ஆனா ஆறு மாசத்துக்குள்ள கன்சீவ் ஆயிடுறதுக்கான வாய்ப்பு இருக்கு.
இதுக்கெல்லாம் யார் காரணம் தெரியுமா?
சோ அப்படி கன்சீவ் ஆனா
குழந்தை பிறக்கும்.
நக்கல்யாணம்.
பெண்களுக்கு இந்த டைம்ல பொருளாதாரம் நல்லா இருக்கும். பொதுவா எல்லா விருச்சிக ராசி.
நாலு ரூபாய் பத்து ரூபாய் கொஞ்சம் கம்மி பண்ண. ஏய், இஷ்டம் இருந்தா வாங்கு, இல்லாட்டி போ.
ஆண்களுக்கு
யார் அவன் இவ்வளவு டென்ஷன் ஆவறானே?
விருச்சகத்துக்கு எது வந்தாலும் இவங்களே கெடுத்துக்காம இருக்கணும்.
அப்போ என் திருமண வாழ்க்கை
டேய்,
அவங்கள மாதிரியே மத்தவங்க இருக்கணும்னு நினைப்பாங்க viruchagam.
நினைக்கிறான் அப்படி பஞ்சாயத்து பண்ண நினைக்கிறேன், அதை சொல்லு முதல்ல.
மிதுனத்திற்கு எப்படி இருக்கும்?
பிசினஸ்ல அதிகமான லாபங்கள் வரும்.
ஐயா,
அதிகமான ஆசைப்பட்டோ போலீஸ் ஸ்டேஷன் வழக்கு இதுக்கெல்லாம் போக வாய்ப்புகள்.
ரொம்ப வருஷமா எனக்கு ஆசை இருந்தது இந்த இடத்துக்கு வர்றதுக்கு.
மெயின் கடன் அடையும். பர்சனல் லைஃப்ல டார்ச்சர் கொடுக்காம இருக்கணும்.
நான் ப்ரோ ஒரு அளவுக்கு தான் ப்ரோ எல்லாமே. சும்மா சும்மாலாம் நோண்ட கூடாது ப்ரோ. நான் யாருக்கு என்ன த்ரோ.
மேஷத்திற்கு எப்படி இருக்கும்?
வெளிநாட்டு யோகம் இந்த வாட்டி கண்டிப்பா இருக்கும்.
நீயே தாண்டா, நீயே தாண்டா, உன்னை பார்த்து தாண்டா, உன்னை பார்த்து தாண்டா நான் இங்க வந்தேன்.
அவங்க இருக்கக்கூடிய இடத்துல இருந்து கண்டிப்பா வேறு ஒரு இடத்துக்கு போவாங்க.
சரி தம்பி, நம்ம ஊர்ல இருந்து சின்னமனூருக்கு எத்தனை கிலோமீட்டர்?
இருபத்தி ரெண்டு.
அப்ப சின்னமனூர்ல இருந்து நம்ம ஊருக்கு?
திருமணம் நடக்காத இருக்கிறவங்க, திருமண பிரச்சனை இருக்கவங்க, திருமணம் கைக்கூடி வரும்.
என்ன தெரிகிறது?
அது ஒண்ணுமில்லடா.
மேஷராசிக்காரங்களுக்கு இந்த வருஷத்தை அவங்க கண்டிப்பா மறக்க மாட்டாங்க.
நீ மறக்கலாம், ஆனா நான் மறக்க மாட்டேன்.
அந்த அளவுக்கு அவங்களுக்கு யோகமான அதிர்ஷ்டமான பலன்கள் கிடைக்கும்.
இது ஆரம்பம், பார்த்தா அழுதுருவீங்க.
அழுதுருவன்.
அடிஷனலா வேற ஒரு இன்கம் வர மாதிரி வேற ஒரு தொழில் கண்டிப்பா ஆரம்பிப்பாங்க.
வரி வாங்க வந்திருக்கோம்.
வரியா? என்ன வரி?
நாங்க ரெண்டு பேரும் சேர்ந்து கோயில் கட்ட போறோம், அதுக்கு வரி கேட்க வந்திருக்கோம்.
சார், தனுசுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு விஷயத்துல ஏற்பட்ட அவமானம்.
யாராவது வந்து கேட்டா மோகன் மேல தூங்குறான், மோகன் படிச்சுக்கிட்டு இருக்கான்னு பேரை சொல்றேன், அசிங்கமா தெரியல.
பன்னெண்டு ராசிகளே தனுசுக்கு புகழ் அதிகமா கிடைக்கும் சார். இருக்கின்ற துறையில வளர்ச்சி அதிகமா இருக்கும்.
என்ன அறுபதாவது நாள்ல நீங்க ஆடிக்கார்ல போவீங்க.
என்ன தொழில் செய்யறோம்னு வெக்கப்பட்டுட்டு கோச்சிக்கின்னு வருத்தப்பட்டுட்டு இருந்தவங்க எல்லாம்
நீ என்ன ஏழை வேணாலும் பண்ணிட்டு போ, ஆனா வெக்க மட்டும் படாதடா. அந்த கர்மத்தை என்னால பார்க்க முடியல.
ரொம்ப ஸ்டைலா நம்ம வந்து
I don't care. நான் மட்டுமல்ல, நீங்கள் ஒவ்வொருவரும் I don't care என்று சொல்லி.
எனக்கு இந்த மீனா, இந்த கன்னி இவங்களெல்லாம் நினைச்சதான் மனசே கலக்கமா இருக்கு.
அதுக்கெல்லாம் ஒரு குடுப்பனை வேணும்ல.
ஆமாடா.
கன்னி ராசிக்கு எப்படி இருக்கும் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு?
மகரத்திலையும் இருக்கிறதுனால இது உங்களுக்கு ஒரு
கேவலமான பிறப்பு.
ராசிக்கு கேது வர்றதுனால மனநோய் மன இறுக்கம் அதிகமா வரும் சார்.
இது மன அழுத்தம் அதிகமா வருமா?
அதிகமா இருக்கும்.
குபேரன் கேட்டுக்கிட்டீங்களா?
கேட்டு சார்.
பார்ட்னர்ஷிப்ல இருந்தாங்கன்னா பிரேக் ஆயிடும். கூட்டு தொழில் முடிஞ்சது,
சோலி முடிஞ்சதுங்க.
சோலி முடிச்சு
பாலாஜி டிசைன் டிசைனா சொல்றா.
ஏதோ பேசுறதுக்காக நான் பேசிட்டு இருக்காத, நேரத்தை கடத்தாத, நல்ல விவரமா.
அதிக அஃபேர் இருக்கும் சார். அஃபேர் அல்லது அதை பத்தின சிந்தனைகள் அதிகமா இருக்கும். கன்னி ராசி கன்னி லக்னம்.
ஏய் உன்னதான்டா, என்ன பீலிங்கா இல்ல பீலிங்கான்னு கேக்குறேன். எனக்கு தான்டா பீலிங்கி, போடா.
ஒரு லவ் கூட செட்டாவே ஆகாது சார். அப்படியே அப்படி ராசியை போய் எல்லாரும் இப்படி சொல்றாங்க.
ஒத்த ரோசா பிள்ளைய ரொம்ப அற்புதமா வளர்த்திருக்கம்மா.
கன்னி ராசினாவே அவங்க எல்லாம் லவர் பாய்ஸ், ரொமான்டிக் கைஸ்.
மல மல மல.
கேர்ள்ஸ்னா அவங்க வந்து ரொம்ப ரொமான்டிக்கா இருப்பாங்க.
தம்பி, ஒரு மனுஷன் போய் பேசலாம், ஆனா ஏக்கர் கணக்கில் எல்லாம் பேசக்கூடாது.
கன்னி ராசியோட மோசமான நிறைய ராசிகள் இருக்கு.
இல்லையே, அதெல்லாம் இல்லையே.
இல்லையா? இருக்குடா இருக்குடா.
எங்கடா இருக்கு?
ஜோதிடத்துல மேஷம் viruchagam இதோட மோசமானது.
வெளியே வா, மம்பட்டி விட்டு நடுமண்டு பொறுக்கிறீங்க.
சிம்மம்.
சிம்மத்துக்கு வந்து இந்த வருஷம் நல்லா இருக்கும்.
இருக்கும்டா. அடுத்தவங்க காசுல ஆட்டையை போட்டு வாங்கினா நல்லா இல்லாமையா இருக்கும்.
உடம்புல தான் ஹெல்த்ல சின்னதா ப்ராப்ளம், மெடிக்கல்ல மருந்து வாங்கி சாப்பிடக்கூடாது சார். பெரிய பிரச்சனை கொண்டு போய் விட்டுரும். ஜாக்கிரதையா.
இதெல்லாம் நம்புற மாதிரியாங்க இருக்குது.
ஆரம்பத்தில் நானும் தான் நம்பல. நம்பினாதான் சோறு போடுன்னு என் தாத்தா சொன்னாரு, அதுல இருந்து நம்பிட்டேன். நீங்க சாப்பிட்றீங்களா இல்ல?
உண்மைதான்.
சிம்ம ராசிக்காரங்க இந்த வருஷம் செய்ய வேண்டிய பெரிய பரிகாரம் என்ன அப்படின்னா,
என்ன இருக்கும்?
எனக்கு என்னடா தெரியும், கேளுடா.
இப்போ ஹஸ்பண்ட்னா ஒய்ஃப் பேச்சை கேட்கணும், ஒய்ஃப்னா ஹஸ்பண்ட் பேச்சை கேட்கணும்.
நீ கேக்குறத பார்த்தா நீயே சில்லறையா வாங்கிட்டு நீயே ரூட்டை போட்டு கொடுப்ப போல இருக்கு.
கேக்குறதுக்கு பதில்.
ஆனா அந்த பரிகாரத்தை செய்ய மாட்டாங்க.
செய்ய மாட்டாங்க.
செய்ய மாட்டாங்க.
என்கிட்ட சொல்லிட்டலடா. ஆமாப்பா சொல்லிட்டலடா.
நெகட்டிவ் தாட்ஸ் நிறைய வரும். ஒரு விஷயத்தை எழுதணும்னா அந்த விஷயத்தை செய்யலாமா வேண்டாமா,
அது எப்படா முடியும்?
ஏன்னா எப்போதுமே அவங்க வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இடத்துக்கு போவையான்னு கேட்டால் ரெண்டே பதில் தான்.
அற போது என்னால யாரை எழுப்பி விட்டு
போனாலும் போவேன், போகாட்டாலும் இல்லை அப்படிங்கிற மைண்ட் செட்லேயே தான் எப்போதுமே அவங்க இருப்பாங்க.
சாமி, உன்னை பத்தி எனக்கு தெரியும்.
வார்த்தைகளை ரொம்ப கவனமாக பயன்படுத்தணும். அதனால சில பிரச்சனைகள், மன உளைச்சல் வரலாம்.
என்னப்பா தப்பா பேசிவிட்டேன்?
ஏ, நீ தப்பா தான் பேச.
விடப்பா, தெரியாம கேட்டு.
சிம்மத்துக்கு திடீர் அதிர்ஷ்டம் காணப்படும். அதனால பணம் விஷயத்துல திடீர்னு ஒரு ஜாக்பாட் வரும்.
அடி சாம்பார் அப்பாயின்மெண்ட் ஆட.
கும்பம் எப்படி இருக்கும் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு?
இருக்கிற பன்னெண்டு ராசிகளை ரொம்ப கவனமா இருக்க வேண்டிய ராசி கும்பம்.
நான் குமார் அவசரப்பட்டிய.
தொழில், உடல் நலம், உறவுகள் எல்லா விஷயத்திலையும் ரொம்ப ரொம்ப கவனமா இருக்க வேண்டிய ராசி கும்பம்.
இதெல்லாம் நடக்குமா நினைச்சனே, நடந்துருச்சு நடந்துருச்சு.
கன்ஃபார்மா டெய்லி ஒன் ஹவராவது எக்ஸசைஸ் பண்ணியே தீரணும்.
ஏண்டா சனியனே, இந்த கர்மத்தை ராத்திரி பூரா உட்கார்ந்து ஒட்டிக்கிட்டு இருந்தியா?
இல்லைன்னா கும்பத்துக்கு வந்து இவங்களே கொஞ்சம் டிப்ரெஷனுக்கு போகிறதுக்கு கொண்டு போகும்.
காட்டுறவன் காதை தூக்கி காட்டினா குத்துறவன் ஊசிக்கு மேல உலக்கையில குத்துவானா.
அவங்க மொபைல் போனை வந்து படுக்கிறதுக்கு முன்னாடி பார்க்கவே கூடாது. ஸ்லீப்ல கான்சென்ட்ரேட் பண்ணி தூங்குறது நல்லது.
இதெல்லாம் யோசிக்கிறது யாரு?
இவன்
நீதானா?
அவங்க வந்து வேலையில்லா பட்டதாரிகளுக்கு எல்லாருக்குமே வேலை கிடைக்குங்க.
நீ உருட்டுமா, உன் நல்ல மனசுக்கு நீ தான் ஜெயிப்ப.
மகரம்.
அடுத்த டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோர்ல அவங்க சொல்லி அடிக்கலாம்.
இங்க வா.
தடைகள் எல்லாம் நிவர்த்தி ஏற்படும். ஆனால் ஸ்டமக் ஏரியாவில் ஒரு ப்ராப்ளம் காட்டும்.
ரிஷபம்.
லவ் ஃபெயிலியர் ஆனவங்களுக்கெல்லாம் ஒரு கோல்டனாக ஒரு நேசிக்கிற லவ் கட்டு.
என்ன உருட்டு உருட்டு நீ உருட்டு.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம கீழே இருக்கிற பெல்ல ஒரு தட்டு தட்டு.